Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்த பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது, அதில் மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்நீச்சல் சீரியல் நடிச்சிக்கிட்டு இருக்கும் தர்ஷினி கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கும் நம்மளோட மோனிஷா விஜய். எஸ், அவங்களும் இப்போ வந்து டுவெல்த்து தான் படிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற நிலையில் இன்றைக்கி விடிஞ்சா போதும்னு சொல்லி இன்றைக்கி டுவெல்த்து ரிசல்ட் அப்படின்றத பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ யார் யார் எவ்வளோ எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்றத பெரிய குழப்பங்களாக இருந்துட்டு வகையில் எல்லாருமே வந்து மோனிஷா விஜய் எவ்வளோ எடுத்தாங்க, ஏன்னா வந்து அவங்களும் டுவெல்த்து தானே படிக்கிறாங்க, எதிர்நீச்சல் சீரியலில் நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு மாதிரி நடிச்சிக்கிட்டு இருக்காங்க, தினசரி நாங்கள் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஸோ எவ்வளோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவே குழப்பமான நிலையில் கேட்டுகிட்டு இருக்கும்போது அவங்களோட மார்க் ஹிஸ்ட்ரி இப்போ வெளியே வந்திருக்கு. அதில் எவ்வளோ எடுத்திருக்காங்க, என்னென்ன சப்ஜெக்டில் எவ்வளோ எவ்வளோ மார்க், டோட்டல் எவ்வளோ அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயில் எக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புகிறேன். வாங்கி அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல tamil சப்ஜெக்டில் அவங்க நைன்டி டூ மார்க்ஸை ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இங்கிலீஷ் சப்ஜெக்டில் சென்டம் அப்படின்றது கிடச்சிருக்கு, அதாவது நூற்றுக்கு நூறு அப்படின்றது கிடச்சிருக்கு. மேக்ஸில் அவங்களுக்கு நைன்ட்டி ஒன் அப்படின்ற மார்க் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட இது எல்லாமே நல்ல மார்க் தான், எல்லாமே நைன்ட்டி அபோல்ஸில் தான் இருந்துகிட்டு இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸில் அவங்களுக்கு சென்டம் கிடச்சிருக்கு. அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் தான் எடுத்திருக்காங்க மேக்ஸில் டுவெல்த்து பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்களுக்கு அதில் நூற்றுக்கு நூறு மார்க்கேன்றதை கதி கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நைன்ட்டி மார்க்ஸ் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கெமிஸ்ட்ரி அவங்களுக்கு நைன்ட்டி சிக்ஸ் மார்க் கிடச்சிருக்கு. ஸோ கிட்ட ஓவராலாக இந்த ஆறு சப்ஜெக்ட்லேயுமே அவங்களுக்கு அபோவ் நைன்ட்டி அப்படின்ற மார்க் தான் வந்து எல்லாத்தையுமே ஸ்கோர் ஆயிருக்கு. ஸோ டோட்டலாக ஓவராலாக சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் சிக்ஸ்டி நைன் மார்க் அப்படின்றத அவங்க வந்து கேதர் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க ஹையஸ்ட்டு ஸ்கோராக வந்து இங்கிலீஷ்லேயும் கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயும் தான் வந்து சென்டம் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் லோயஸ்ட்டு ஸ்கோராக ஃபிசிக்ஸில் நைன்ட்டி வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து இது ஒரு சூப்பரான ஒரு ஸ்கோரும் கூட. ஏன்னா வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் சிக்ஸ்டி நைன் ஒரு டெய்லி ஸ்கூலுக்கு போகாத ஒரு பொண்ணு எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது அது பெரிய ஒரு பிரம்மாண்டத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நம்மளோட மோனிஷா விஜய் அப்படின்றவங்க அடிக்கடிக்கு வந்து டெய்லி ஷூட்டிங்கில் தான் இருந்துகிட்டு இருக்க வேண்டிய வேலைகள் இருக்குது. ஏன்னா வந்து அவங்க எதிர்நீச்சலில் ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்களால வந்து கண்டிப்பாக ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் தான் இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் இருந்துட்டு இருந்தாலும் அவங்க ஸ்டடீஸ்லேயும் ஒரு பக்கம் வந்து கைவசமாக சூப்பராக வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அவங்க எல்லாமே பாராட்டிகிட்டு இருக்காங்க. எதிர்நீச்சல் டீம் எல்லாமே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பர்சனலாக விஷஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு சூப்பரான விஷயமா இருக்குது. நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் விஷஸ் தெரிவிச்சிருங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட வைரமுத்து சார் இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சங்கத்தோட மீட்டிங்கில் அட்டன் பண்ணியிருக்காரு. அந்த அட்டன் பண்ணி அவர் வந்து பொது வெளியில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த மீட்டிங்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ப்ரெஸ் கிளர்க் எல்லாருமே வந்து இளையராஜா சார் பற்றி ஒரு கேட்ட கேள்விகளுக்கு அவருக்கு வந்து தட்டி கழிச்சிட்டு போயிட்டுருக்காரு. ஆனால் மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ் பற்றிலாம் பேசும்போது மற்ற இதை பற்றிலாம் பேசும்போது அவர் வந்து தெளிவாக பதில் சொல்லும்போது இளையராஜா பற்றி கேட்கும்போது அவர் வந்து தட்டி கழிச்சிட்டு போயிருக்காரு. அது ஏன் எதனால் அப்படின்றது யாருக்குமே தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம காமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் சொல்கிறோம். கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.